புதினைத் தொடர்ந்து இந்தியா வரும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி. கவனமா கேளுங்க, இது சாதாரண செய்தி இல்ல. இந்தியா எடுத்த மாஸ்டர் பிளான் உலக அரசியலையே மாத்திரும். அடுத்த அறுபது வினாடியில் முழு உண்மையும் புரியும். இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சமீபத்துல நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்ததை தான். பிரதமர் மோடியை சந்திச்சு வர்த்தகம், சக்தி ஒத்துழைப்புன்னு பெரிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாச்சு. விஷயம் என்னன்னா, அமெரிக்கா எத்தனையோ வார்னிங் கொடுத்தும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்தல. அந்த எதிர்ப்பையும் மீறி புட்டின் வந்தாரு, நட்பு தொடருதுன்னு உலகத்துக்கே காட்டிட்டாங்க. ஆனா இப்போ வெளிவந்திருக்கும் தகவல் அதை விட பெரிய திருப்பம். அந்த புட்டின் போன வேகத்துல அடுத்ததா உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அடுத்த வருஷம் ஜனவரியில இந்தியா வரப்போறதா தகவல் வந்திருக்கு. இது வெறும் டெல்லி செய்தி மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டில இருந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பெரிய அளவில் வர்த்தகமும் மாணவர்கள் தொடர்பும் இருக்கு. இந்தியா இந்த இரண்டு தலைவர்களையும் அடுத்தடுத்து வரவழைக்கிறது போர் நிறுத்த இந்தியா ஒரு பெரிய நடுநிலை சக்தியா தன்னை நிலைநிறுத்திக்கிடுதுன்னு அர்த்தம். செலன்ஸ்கி வர்றதுக்கு முக்கியமான காரணம், போன வருஷம் நம்ம பிரதமர் மோடி உக்ரைன் போயிருந்தப்போ இந்தியாவுக்கு வர சொல்லி அழைப்பு விடுத்தாரு. அந்த அழைப்பை ஏற்று இப்ப வர்றாரு. அடடா, இது எத்தனை பெரிய ராஜதந்திரம் பாருங்க. உலக அரங்கில் இந்தியாவுக்கு எதிர்ப்பும் இல்ல ஆதரவும் இல்லைன்னு இல்லாம ஒரு நடுநிலை அமைதி தூதுவரா இந்தியா தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிடுது. ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் உக்ரைன், ரெண்டு நாடுகளோட தலைவர்களையும் பேசுறதுக்கு அழைக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது மோடியின் வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ரஷ்யா உக்ரைன் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போவது இந்தியா தானா? இந்த கேள்விதான் இப்போ உலக நாடுகள் மத்தியில இருக்கு. இது வெறும் போர் நிறுத்தம் மட்டும் இல்ல, உலக அளவில் இந்தியாவின் செல்வாக்கை உயர்த்தும் ஒரு நடவடிக்கை. இந்த இரண்டு சந்திப்புகளுக்கு பிறகு ரஷ்யா உக்ரைன் சண்டை முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கா? உலக நாடுகள் இதை உற்று நோக்குது. இந்தியா இப்படி இரண்டு நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டது ஒரு நல்ல நகர்வா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை கண்டிப்பா சொல்லுங்க.